அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு குற்றம் பிடிக்க மாட்டாங்க. அல்லாஹ் தாலா அவங்க மேலே எந்த பாவத்தையும் எழுத மாட்டான், தெரியாமல் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும். ஆனால் தெரிஞ்சதுக்கு பின்னாடி ஒன்று செய்கிறாங்கன்னா அதுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் குற்றம் பிடிக்கப்படும். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் நிறைய விஷயங்கள்ல அது மாதிரி கேட்டுக்கிறாங்க. குறிப்பாக ஹஜ்ஜு செய்கிற நேரத்தில், ஹஜ்ஜு செஞ்சிட்டு இருக்கிற நேரத்திலலாம் நாங்கள் அதாவது மொட்டை அடிச்சிட்டோம், கடைசியாக செய்ய வேண்டிய ஒரு செயலை வந்து முன்கூட்டியே நாங்கள் முற்படுத்தி செஞ்சிட்டோம், தெரியாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரவாயில்ல அப்படின்லாம் சொன்னதாக நம்ம ஹதீஸுகளில் பார்க்க முடியுது. அப்போது தெரியாமல் செஞ்சால் அது குற்றம் இல்லை, பரவாயில்லை அப்படின்ற மாதிரி வந்துடும். ஆனால் தெரிஞ்சு ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது அது பாவம், குற்றமாக ஆகிரும் இப்படின்ற விஷயத்தை முதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பரவாயில்ல நிறைய இடங்கள்ல தொழ போகும்போது நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தொழுவும் போது பார்க்குறோம், பக்கத்தில் உள்ளவங்க நம்ம ருக்கு செய்கிறோம், அந்த நேரத்தில் நம்ம இமாம் ஜமாத்தோடு தான் இருக்கிறோம். இமாம் ஜமாத்தோடு இருக்க போகும்போது ருக்குலேருந்து நம்ம எந்திரிக்கிறோம், அந்த நேரத்தில் தான் ஒருத்தர் வந்து இமாம் ஜமாத்தில் சேர்றாரு. அவர் தனிப்பட்ட முறையில் ருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் தொழுவு முடிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம கூடயே சேர்ந்து சலாம் கொடுத்து முடிச்சிட்டார். அப்போ அவருக்கு சட்டம் தெரியலை. எப்போ ஒரு ரக்காத்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னா, இமாம் ஜமாத்தில் இருக்கும்போது இமாம் ருக்குவில் இருக்கிறாங்க, அவங்களோட அவங்க ருக்கு இருக்கும்போதே நம்ம போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு ரக்காத்து கிடச்சிருச்சு. அவங்க எந்திரிச்சதுக்கு பின்னாடி நம்ம போயிட்டு தனியாக ருக்கு செஞ்சால் அந்த ரக்காத்து நமக்கு கிடைக்காது. சரி, அவங்க ருக்குவில் இருக்கும்போதே நம்மளும் ருக்குவில் போய் ஜாயிண்ட் ஆகிட்டோம்னா எந்த அளவுக்கு அளவுகோல் மூணு தஸ்பி ஓதுற அளவுக்கு நமக்கு ருக்கு கிடைக்கணுமா அப்படின்னு கேட்டால் மூணு தஸ்பி அளவுக்குலாம் கிடையாது. இப்போ இமாம் வந்து ருக்குவில் தான் இருக்கிறாரு, அவரினுடைய தஸ்பியில் மூணாவது தஸ்பியை சொல்கிறார், சுபான ரப்பியல் அலீம் அப்படின்னு. ஆனால் நம்ம பின்னாடி போய் தக்பீர் கட்டி அந்த ரக்காத்தில் சேரும்போது அல்லாஹ் அக்பர்னு ருக்குவில் போயிட்டோம், ஆனால் ஒரே ஒரு தஸ்பி தான் நமக்கு கிடைக்கிது, சுபான ரப்பியல் அலீம் அப்படின்னு. ஒரு தஸ்பி கிடச்சிட்டாலே அந்த ஒரு ரக்காத்து நமக்கு கிடச்சிருச்சு. இந்த சட்டம் தெரியாததுனால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க தனியாக வந்து ருக்கு செஞ்சுட்டு ஆ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு ரக்காத்து கிடச்சிருச்சு அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. தெரியாமல் செஞ்சால் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த வீடியோ பார்க்குறனால வந்து இந்த சட்டம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சதுக்கு பின்னாடி இப்படி செய்ய வேணாம். ஒருவேளை இந்த வீடியோ புரியலனாலும் கூட அக்கம் பக்கத்தில், ஏன்னா இது நல்லா விளக்கி சொல்லணும், ரெண்டு மூணு பேர்கிட்ட நான் பார்க்கும்போது சொன்னேன், அவங்களுக்கு அப்பயும் புரியலை. அப்போது இதை வந்து தெரிஞ்ச உலமாக்கள் அவங்கள பார்க்கும்போது சொன்னால் தான் இது சாத்தியமான ஒன்று. அடுத்த முறை அந்த தப்பை அவங்க செய்ய மாட்டாங்க. எனவே அந்த ஒரு ரக்காத் எப்போ கிடைக்கிது, எந்த த எந்த எவ்வளோ அளவுகோல், நேரத்தினுடைய அளவுகோல் அப்படின்றத வந்து உலமாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குமாறு இந்த முடி இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன். தெரியாமல் செஞ்சால் குற்றம் இல்லை, தெரிஞ்சு செஞ்சால் அது பாவம். அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.